சகோதரர்களே, சென்ற வாரம் அமெரிக்காவுக்கு மறுபடியும் தெளிவாகியுள்ள ஜனாதிபதியான டொனால்ட் ட்ரம்ப் இம்மாதம் 20ஆம் தேதி பதவியை பாரம் எடுக்க உள்ளார். இந்த வகையில் கதிரையில் அமர்வதற்கு முன்னமே காசா விடயம் சம்பந்தமாக வக்கிரம சிந்தனையுடைய கருத்துக்களை கூறுகிறார். அதாவது சில நாட்களுக்கு முன் காசா பற்றி டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிடுகையில், காசாவில் ஹமாஸ் போராளிகள் பணைய கைதிகளை விடுவித்து யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு உடன்படாவிட்டால் காசா நரகத்தை காணும் என குறிப்பிட்டார். இவ்வாறு குறிப்பிட்டு ஒரு மாதத்திற்கு பின் மீண்டும் அதே கருத்தை ஆழமாக மாற்றி மீண்டும் குறிப்பிடுகிறார். அதாவது ஹமாஸ் போராளிகள் எங்களுக்கு உடன்படாவிட்டால் காசாவில் காணப்படும் நரகத்தின் மேல் நரகத்தை உருவாக்குவோம் என்றவாறான ஒரு காட்டமான கருத்தை எந்த ஒரு தயக்கமும் இன்றி ஊடகங்களுக்கு பேசியுள்ளார். இவர் பேசி ஒரு சில நாட்களுக்குள், அதாவது 9ஆம் திகதி அமெரிக்காவுடைய கலிபோர்னியா மாநிலத்தில் உள்ள லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் ஜனவரி 9 அன்று காட்டுத்தீ புயலுடன் கடந்து வேகமாக பரவி வருவதை சகல ஊடகங்களிலும் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பீர்கள். இன்று 10ஆம் தேதி கூட காட்டுத்தீயின் வேகமும் பரவலும் அதிகரித்து வருவதையும் சுமார் 150 பில்லியன் கணக்கான டாலர் சொத்துக்கள் அழிந்து இருப்பதும் 1,80,000 பேர் இதுவரையும் வேறு இடங்களுக்கு அகதிகளாக இடம்பெயர்ந்துள்ளதையும் காணக்கூடியதாக உள்ளது. டொனால்ட் ட்ரம்ப் சொன்ன நரகத்தை அவர் தனது நாட்டிலேயே இப்போது காண்கிறார். அமெரிக்கா வரலாற்றில் இவ்வளவு பெரிய இயற்கை அனர்த்தம் சென்ற நூற்றாண்டுகளில் கூட இடம் பெறவில்லை. இப்போது இந்த பிரதேசங்களை பார்க்கும்போது உலக மக்களின் உள்ளங்களில் காசா ஞாபகப்படுத்தப்படுகிறது. காண்பது காசாவோ என்றே தோன்ற செய்கிறது. காசா யுத்தத்திற்காக இதுவரை சுமார் 80 பில்லியன் டாலர்களை அமெரிக்கா இஸ்ரேலுக்கு வாரி வழங்கியிருந்தது. ஆனால் தற்போது அதன் இருமடங்கு, அதாவது 150 பில்லியன் டாலர்களுக்கு மேலான அழிவுகளை இயற்கை அமெரிக்காவில் நிகழ்த்திவிட்டது.
Hi.
உணர்வார்களா இவர்கள்? இந்த நிகழ்வுகளுக்கு பின் ஆண்டவன் ஒருவன் இருக்கின்றான் என்பதை உணர்வார்களா என்று கேட்டால், உலகின் அநேக மூலைகளில் நடக்கும் அதிக அநியாயங்களுக்கும் அழிவுகளுக்கும் பின்னால் அமெரிக்கா உள்ளது என்பது யாரும் மறுக்க முடியாது. இறை நம்பிக்கை கொண்டவர்களைத் தவிர வேறு எவரும் நல்லுணர்ச்சி பெற மாட்டார்கள் இஸ்லாமிய வேத நூல் குறிப்பிடுகிறது. இறை நம்பிக்கை உள்ளவர்களே இறைவனுக்கு அஞ்சி ஒவ்வொரு காரியங்களையும் சிந்தித்து செயல்படுவார்கள். இறை நம்பிக்கை அற்றவர்களோ இறைவன் உள்ளான் என்று குறிப்பிடுவார்கள். ஆனால் இறைவன் இருக்கின்றானா என்று சந்தேகத்திலேயே இருப்பார்கள். இவர்கள் உலகில் வேண்டிய அநீதியான விடயங்களை தயக்கமின்றி செய்து வருவார்கள். காரணம், அவர்கள் மரணித்த பிறகு எல்லாம் முடிந்துவிடும். யாரும் எதையும் கேட்க மாட்டார்கள். இறைவன் இருப்பது ஒரு கற்பனை கதையே என்று அவர்களின் உள்ளங்கள் அவர்களுக்கு வழிகாட்டுகிறது.
அதனாலேயே இத்தனை அட்டூழியங்களை இந்த அமெரிக்க அரசியல்வாதிகள் செய்து வருகிறார்கள். இந்த இயற்கையான அனர்த்தம் முடிந்த பிறகு இது ஒரு இயற்கை நிகழ்வு, இதற்கு பின்னால் எந்த இறைவனும் இல்லை என்று கூறி செய்து கொண்டிருந்த அட்டகாசத்தையும் அடாவடித்தனத்தையும் மேலும் மேலும் செய்வார்கள் இந்த அமெரிக்கர்கள். இந்த அமெரிக்கர்கள் உலகில் இல்லாவிட்டால் உலகில் அநேக பகுதிகள் அமைதியாக இருந்திருக்கும். வல்லவனுக்கு வல்லவன் உலகில் உள்ளான். நபிகளாரின் வாக்கு என்றும் பொய்யாவதில்லை. மிக விரைவில் மகதி அவர்களை இந்த உலகம் காணும். போலிகளும் உரிக்கப்பட்டு புதுயுகம் பிறக்கும். பொறுத்திருந்து பாருங்கள்.